கினா பின்னுலகி நின்று ஆண்டவர் வையகத்தை கண்ணோக்கின கண்ணோக்கின ஆண்டவரே நீர் என்றும் உமது புகழ் தலைமுறை தோறும் நிலைத்திருக்கும் நீர் இரக்கம் காட்டும் இதோ குறித்த காலம் வந்துவிட்டது அதன் கற்கள் மீது உம்மூழியர் பற்று கொண்டுள்ளனர் அதன் அழிவை நினைத்து பரிதவிக்கின்றன வேற்றினத்தார் ஆண்டவரின் பெயருக்கு அஞ்சுவர் பூ மன்னர் யாவரும் அவரது மாட்சியை கண்டு மருள்வ நின்று ஆண்டவர் பையகத்தை கண்ணோக்கினா கண் நின்று ஆண்டவர் வையகத்தை கண் நோக்கினார் கண் நோக்கினார் ஏனெனில் ஆண்டவர் சீயோனை கட்டி எழுப்புவார் அங்கு அவர் தம் மாட்சியுடன் திகழ்வார் திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார் அவர்களின் மன்றாட்டை அவமதியா இனி வரவிருக்கும் தலைமுறைக்கென இது எழுதி வைக்கப்படட்டும் படைக்கப்படவிருக்கும் மக்கள் ஆண்டவரை புகழட்டும் ஆண்டவர் தம் மேலுலக திருத்தலுத்தி நின்று கீழே கண்ணோக்கினார் அவர் விண்ணுலகி நின்று வையகத்தை கண்ணோ அவர் சிறைப்பட்டோரின் புலம்பலுக்கு செவிசாய்ப்பார். பின்னுலகி நின்று ஆண்டவர் மையகத்தை கண் நோக்கினார் மாதா டிவி நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன் தினம் ஒரு திருப்பாடலில் உங்களை சந்திப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது அன்புக்குரியவர்களே இன்றைய நாளில் நாம் இன்றைய திருப்பாடலை தியானிப்போம் சிந்திப்போம் இன்றைய திருப்பாடல் நூற்றி இரண்டை முழுவதுமாக நாம் சிந்திப்போம் இந்த திருப்பாடல் மொத்தம் இருபத்தி எட்டு வசனங்கள் இருக்கின்றன இந்த இருபத்தி எட்டு வசனங்களும் இரண்டு பகுதியாக நாம் பிரித்து பார்க்க வேண்டும் அதற்கு முன்பாக இதனுடைய சுருக்கத்தை நாம் தெல்ல தெளிவாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும் அதாவது இந்த நூற்றி இரண்டாவது திருப்பாடல் பாதிக்கப்பட்டவர் மிக குறிப்பாக தெளிவாக சொல்ல போனோம் என்றால் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டிருக்கின்றார்களோ வேதனையில் இருக்கின்றார்களோ அவர்கள் பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கின்றது இதுவரை நூறு திருப்பாடல்களும் ஒரு ஜெப வீரரை போல பாஞ்சித்தோடு அவர்கள் பாடினார்கள் ஜெபித்தார்கள் ஆனால் நூற்றி இரண்டாவது திருப்பாடலை பார்க்கின்ற பொழுது பாதிக்கப்பட்டவர் தன்னுடைய வாழ்வில் இருக்கின்ற கஷ்டத்தை முழுமையாக சுட்டிக்காட்டி ஆண்டவரே என் மன்றாட்டை கேட்டார்களோ என்னுடைய அபய குரல் உம்முடைய காதுகள் வந்து சேரட்டும் என்று அவர் ஜெபிக்கின்றார் நூற்றி இரண்டாவது திருப்படல் முதல் வசனம் இவ்வாறாக நமக்கு சொல்லப்படுகின்றது ஆண்டவரே என் மன்றாட்டை கேட்டருளும் என் அபய குரல் உம்மிடம் வருவதாக ஆண்டவரே என்னுடைய கஷ்டம் என்னுடைய துன்பம் என்னுடைய பிரச்சனை என்னுடைய வேதனை அனைத்தையும் கண்ணோக்கி பாரும் நான் மன்றாடுகின்ற நேரமெல்லாம் என்னை கண்ணோக்கி பாரும் என்னுடைய குரல் உம்முடைய செவிகள் எட்டட்டும் என்று சொல்லி அவர் ஜபிக்கின்றார் இதனுடைய சுருக்கத்தை இன்னும் தெளிவாக பார்த்தோம் என்றால் அந்த காலத்தில் யூதர்கள் செர்பாட்டின் யூதர்கள் என்ற ஒரு இன மக்கள் அவர்கள் தங்களுடைய வாழ்வில் மொத்தம் பதினைந்து திருப்பாடல்கள் அவர்கள் பாடி ஜெபிப்பார்கள் அதில் ஒரு திருப்பாடலாக இது அமைந்திருக்கின்றது காரணம் கடவுள் எங்களுடைய மன்றாட்டை கேட்பார் கடவுள் எங்களுக்கு ஒரு விடுதலை கொடுப்பார் கடவுள் மாபெரும் வீரர் எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து எங்களுக்கு ஒரு துணையாக இருந்து வழி நடத்தப் போகின்றார் என்று சுட்டிக்காட்டுகின்றார் அன்புக்குரியவர்களே நூற்றி இரண்டாவது திருப்பாடலை இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம் என்று சொல்லியிருந்தேன் முதல் பகுதி ஒன்றிலிருந்து எட்டு வரை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெள்ளத் தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் நான் இடுக்க வேலையிலும் என் பக்கம் உன் முகத்தை மறைத்துக் கொள்ளாதீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது உமது செவியை என் பக்கம் திருப்பி அருளும் நான் மன்றாடும் நாளில் எனக்கு செவி சாய்த்தருளும் இன்னும் தெளிவாக பார்த்தோம் என்றால் நேன் வாழ்நாள் புகையென மறைகின்றன என் எலும்புகள் தீசுளையில் எரிகின்றன என்று வரிசையாக தன்னுடைய கஷ்டத்தை அவர்கள் சொல்கின்றார்கள் என் எலும்புகள் அடுப்பில் வைக்கப்பட்டிருந்த கறிக்கட்டை போல் எரிந்து கொண்டிருக்கின்றன என் வாழ்நாள்கள் புகையை போல எல்லாம் மறைந்து கொண்டிருக்கின்றன என்ன செய்வது எனக்கு தெரியவில்லை நான் ஜெபிக்கின்ற பொழுதும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகின்ற பொழுதும் உம்முடைய செவிகள் என் பக்கம் திரும்பட்டும் என்று ஜெபிக்கின்றார்கள் அன்புக்குரியவர்களே இதனுடைய தொடர்ச்சியாக நாம் பார்க்கின்ற பொழுது அதே அதிகாரம் நூற்றி இரண்டாவது திருப்பாடல் சொல்கின்ற வார்த்தை நீ எழுந்தொருளி சியோனுக்கு இரக்கம் காட்டும் இதோ குறித்த காலம் வந்துவிட்டது என்று சொல்லப்படுகின்றது இதுவே தகுந்த காலம் இதுவே அருளின் காலம் நீங்கள் கடவுளுடைய ஆசிரியரை பெறப்போகின்றீர்கள் நீங்கள் ஜபித்த ஜபம் நீங்கள் மன்றாட நாள் அனைத்தும் கடவுள் கேட்டார் உங்களுக்காக செவிசாய்த்திருக்கின்றார் உங்கள் மீது இரக்கம் கொண்டிருக்கின்றார் என்று சொல்லி சுட்டி காட்டுவதாகவே இருக்கின்றது இன்றைய திருப்படல் முதல் பகுதி முழுவதும் கஷ்டத்தையும் வேதனையும் நம்மளுடைய வாழ்வில் வருகின்ற தனிமைகள் யாரும் நமக்கு இல்லையே என்று சொல்லி நான் யாரிடம் செல்வேன் எல்லாம் என் கடவுள் என்னை காப்பாற்ற போகின்றார் அன்றைய காலகட்டத்தில் இஸ்ராயல் மக்கள் அடிமிகளாக இருந்தார்களே அப்பொழுது அவர்கள் ஜபித்த அதே ஜபத்தை மீண்டும் சுட்டி காட்டுகின்றார்கள் மீண்டும் அவர்கள் அடிமைகளாக பாவினோருக்கு அழைத்து சட்ட போது அப்பொழுது ஜபித்த அதே ஜபத்தை இவர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள் நாம் கஷ்டத்தில் இருக்கின்ற பொழுது நாம் இறைவனை முழு மனதோடு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஜெபித்தோம் என்றால் கடவுள் நமக்கு செவி கொடுப்பார் அருளை கொடுப்பார் என்று சொல்லப்படுகின்றது அன்புக்குரியவர்களே இரண்டாவது பகுதி பதினான்கிலிருந்து இருபது வரை இன்றைய நாளில் நமக்கு திருப்பாடலாக தியான பாடலாக கொடுக்கப்படுகின்ற போகின்றோம் தியானிக்க போகின்றோம் இந்த திருப்பாடலில் பார்க்கின்ற பொழுது பதினான்கில் நீங்கள் பார்த்திருக்கிறார் கற்கள் மீது ஊழியர் பற்றி கொண்டுள்ளார் வேற்றினத்தார் ஆண்டவரின் பெயருக்கு அஞ்சுவோர் பூ மன்னர் யாவரும் அவரது மாட்சியை கண்டு மருள்வர் என்று சொல்லப்படுகின்றது இதோ கடவுளுடைய ஆட்சியையும் கடவுளுடைய மாட்சியும் கடவுளுடைய அருளை கண்டு எல்லாரும் மகிழ்ச்சி அடைய போகின்றார்கள் அதையும் தாண்டி கடவுள் அவர்களுக்கு விடுதலை கொடுக்க போகின்றார் என்று லோகா நச்சி அதிகாரம் நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் பன்னிரண்டு ஆண்டுகளாக அந்த பெண்மணி கஷ்டத்தில் இருக்கின்றார் போகாத இடம் பார்க்காத மனிதர்கள் இல்லை பார்க்காத மருத்துவர் கிடையாது எனக்கு எங்குமே விடுதலை கிடைக்காதா யாருமே இந்த நோயில் எனக்கு விடுதலை கொடுக்க மாட்டார்களா எனக்கு யார் தான் துணை என்று சொல்லி புலம்பியை அவளோடு தேடிக்கொண்டிருக்கின்ற பொழுது நான் ஆண்டவருடைய ஆடின் விளிம்பை தொட்டாலே போதும் என்று நம்பிக்கையோடு இருந்தார் வந்தார் தொட்டார் குணம் பெற்றார் அதே போன்று எனக்கு விடுதலையும் எனக்கு மீட்பும் கொடுக்க போகின்றவர் கடவுள் ஒருவரே அவர் தான் என்னை காப்பாற்றப் போகின்றார் அவர்தான் என்னை வழி நடத்தப் போகின்றார் அவர்தான் என்னுடைய கஷ்டத்திலிருந்து ஒரு மாபெரும் மாட்சியை கொடுக்க போகின்றார் என்பதை சுட்டி தான் இன்றைய நாளில் திருப்பாடலாக நமக்கு அமைந்திருக்கின்றது அதே தான் நூற்றி இரண்டாவது திருப்பாடல் இறைவசனம் பதினைந்தில் தெளிவாக நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது பதிமூன்றும் பதினைந்தும் தெளிவாக சுட்டி காட்டப்படுகின்றது பதிமூன்றில் இதோ குறித்த காலம் வந்துவிட்டது பதினைந்தில் போலையின் மன்னர் யாவரும் அவரது மாட்சியை கண்டு மகிழ்வர் என்று சொல்லப்படுகின்றது நாமும் நம்மளுடைய விசுவாசத்தோடு அவரை தேடி வருகின்ற பொழுது அவரை நோக்கி ஜபிக்கின்ற பொழுது கடவுள் நம் பக்கம் திரும்புகின்றார் நம்மளுடைய அலுக்குறலுக்கு செவி கொடுத்து நமக்கு செவி சாய்க்கின்றார் நம்மளுடைய வாழ்வில் இருக்கின்ற கஷ்டங்களை அனைத்தும் துடைக்கின்றார் நாமும் ஜெபிப்போம் இறை முழுமையாக பெற்றுக்கொள்வோம் நாம் அனைவரும் கண்களை மூடி உருக்கமாக ஜெபிப்போம் ஆண்டவரின் என் மன்றாற்றை கேட்டருளும் என் அவைய குரல் உம்முடன் வருவதாக இன்று இன்றைய நாளில் திருப்படலில் முதல் வசனமாக நாம் வாசிக்க கேட்டமே அன்பிறைவான் என்னுடைய வாழ்வில் வருகின்ற கஷ்டங்கள் துன்பங்கள் அந்த நேரத்தில் ஆண்டவரேன் என்று நான் உம்மை கூப்பிடுகின்ற பொழுது என் பக்கம் ஆண்டவரே என்னுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் நீக்கப்பற்று எப்பொழுதும் உம்முடைய மாற்றிக்காக உம்முடைய அருளுக்காக நான் வாழ்ந்து என்றும் உம்முடைய ஆசிரியர் பெற்ற பிள்ளைகளாக வாழ வர மறு முதல் அறுவலை பொழிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசு தலைமைக்கு என்று மன்றாடுகிறோம் ஆமேன்